வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. Rahulgandhi இன்று நாடாளுமன்றத்தில் செய்த சம்பவம், உரை, எதிர்கேள்விகள், கேள்வி கணைகள் அப்படின்னு எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு நாடாளுமன்றத்தை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆர்ப்பரிப்பும் வருது. ஏன்னா இப்படித்தான் நாடாளுமன்றம் இருக்கணும். ஒரு நாடாளுமன்றம்ங்கிறது ஆளுங்கட்சியை நோக்கி கேள்வி கேட்கிற அளவுக்கு வலுவான ஒரு எதிர்க்கட்சிகள் இருக்கின்ற ஒரு அவையை 10 ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கும்போது ஆகா, ஜனநாயகம் இந்த நாட்டில் இருக்குங்கிற ஒரு மகிழ்ச்சி ஒரு ஊடகவியலாளராக எனக்கு வருது. ஒரு ஜனநாயக சிந்தனையாளர்களாக உங்களுக்கும் அது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவர் பேசின கருத்துக்கள் குறித்து அப்புறம் பேசலாம். ஆனால் முதலில் ஒரு கட்சியை எதிர்த்து, ஒரு ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கலாம், ஒரு எதிர்க்கட்சிக்கு அந்த உரிமை உண்டு. நாடாளுமன்றத்தில் ஒரு உரையாடல் நடக்குது, நாடாளுமன்றத்தில் கேள்வி பதில் நடக்குது. உள்துறை அமைச்சரை பார்த்து, பிரதமரை பார்த்து, சபாநாயகரை பார்த்து, 10 ஆண்டு கால ஆட்சியை பார்த்து மக்களின் குரலா, மக்களின் பிரதிநிதியா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறாருங்கிறப்ப நம்ம 10 வருஷமா india மறந்து போன ஒரு நிகழ்வை இப்போது நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கு. இதுகாரும் குண்டு கட்டா தூக்கி வெளியே போடுறது, சஸ்பெண்ட், எத்தனை எம்பியாக இருந்தாலும் சஸ்பெண்ட் பண்ணுறது, அதானியை பற்றி பேசினா சஸ்பெண்டு, அம்பானியை பற்றி பேசினா சஸ்பெண்டு, மொய்த்ரா சஸ்பெண்டு, Rahulgandhi க்கு சிறை தண்டனை கொடுங்க, கோர்ட்டில் இது பண்ணிருங்க, அவர் தேர்தலே நிற்க விடாமல் பண்ணிருங்க. இப்படியாக கட்சி என்றாலே பாஜக மட்டும், அதனுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும்தான். மற்ற எல்லா எதிர்க்கட்சிகள் மீதும் இடி பாயும், சிபிஐ பாயும். அவங்க எம்பியாக இருந்தால் எம்பி பதவி பறிக்கப்படும், எம்பி இப்போ கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களை கொண்டு தூக்கி எறிவோம், வெளியே எறிவோம், சஸ்பெண்ட் செய்யப்படுவோங்கிற மாதிரி நிலை மாறி இன்னைக்கு வலுவான எதிர்க்கட்சிகள் அத்தனை பேர் உள்ளே போய் உட்காந்து Rahulgandhi எழுந்து நின்று இன்று பல கேள்விகள் கேட்டிருக்கிறார். உள்துறை அமைச்சர் amitsha எழுந்து நின்று பதறிக்கிட்டு இதெல்லாம் தப்பு, நீங்கள் இந்துக்களை அவமானப்படுத்துறீங்கன்னு வழக்கமான விஷயங்களை தான் பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எதற்குமே எந்த விமர்சனத்திற்கும் அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நீ இந்து மதத்தை இழிவுபடுத்திட்ட, நீ இந்துக்களை இழிவுபடுத்திட்டேங்குவாங்க. அவர் Rahulgandhi நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் சிவன் படத்தை எடுத்து வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் காமிச்சிருக்கார். ஒரு கடவுள் படத்தை, ஒரு மதத்தின் இதை நாடாளுமன்றத்தில் கொண்டு வரலாமா அப்படிங்கிற கேள்வி நமக்கெல்லாம் இயல்பாகவே எழும். ஏன்னா இது வந்து பாணியே பாஜக பாணியாச்சே, அரசியலில் வந்து மதத்தை புகுத்துவது, கடவுளை புகுத்துவதுன்னு அவர் அப்படி காமிச்சு சொல்லியிருக்காரு. இந்த இதில் இருக்க உடுக்கை, இந்த திரிசூலம், இதெல்லாம் அகிம்சையை வலியுறுத்துறது, கொலையையும் வன்முறையையும் அடுத்தவர் மீது வெறுப்பு அரசியலையும் வலியுறுத்துவதல்ல அப்படின்னு அவர்களுக்கு புரிகின்ற மொழியிலேயே சிவன் படத்தை நோக்கி அவர் காமிச்சிருக்காரு. சிவன் படத்தை பார்த்தோன்னே ஓம்பிர்லா பதறுகிறார், amitsha பதறுகிறார். அப்புறம் சொல்றாரு, இந்துக்கள் இல்லைன்னா அது பாஜகன்னு சொல்லாதீங்க, காங்கிரஸ் இந்துக்கள் இருக்கிறான், மற்ற எதிர்கட்சிகள் மம்தா பானர்ஜி எல்லா கட்சியிலும் இந்துக்கள் இருக்கிறாங்க, ஆனால் பாஜகவுக்கும் இந்துக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத சொன்னவுடனே நீங்கள் இந்து மதத்தை அவமானப்படுத்துறீங்க, இந்துக்களை அவமானப்படுத்துறீங்கன்னு வழக்கம் போல் amitsha வந்து பதறிக்கிட்டு சொல்கிறாரு. சிவன் படத்தை காமிச்சு பதற வச்சிருக்காரு Rahulgandhi.
இது வந்து ஒரு டூலாக தான் அவர் பயன்படுத்துகிறாரு பேசுவதற்கு, அவர்கள் யார் என்று காண்பிப்பதற்கு. அவர் உள்ளே போய் நீட் தேர்வு மோசடி குறித்து பேசுகிறார். 7 ஆண்டுகளில் 70 முறை லீக்கான பெருமை இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் இருக்குது. இந்த நீட் தேர்வினுடைய வினாத்தாள் மட்டும் 70 முறை லீக் ஆயிருக்கு. அப்போ பணக்காரர்கள் மட்டுமே எழுதுவதற்கான தேர்வாக நீட் தேர்வு இருக்குன்னு யார் சொல்கிறா? தமிழ்நாடு சொல்ல, Rahulgandhi சொல்லியிருக்காரு, ஆதாரத்தோடு சொல்கிறார். எவ்வளோ பெரிய மோசடி முறைகேடை இந்த நீட் தேர்வுங்கிற முறையில் நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத. போராடுகின்ற விவசாயிகள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகளை பார்த்து நீங்கள் தீவிரவாதின்னு சொன்னீங்க அப்படிங்கிறாரு. அதானி வாழ்க அம்பானி வாழ்கன்னே நீங்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் இன்னைக்கு பேசியிருக்காரு. 10 ஆண்டு கால குமுறல் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. பழைய அளவுக்கு மெஜாரிட்டி இல்லாதனால பெரிய லெவலில் அவங்களால பதில் சொல்ல முடியல. ஆனால் எந்திரிச்சுன்னு வழக்கம் போல் இந்துக்களை அவமானப்படுத்திட்டீங்க அது இதுங்கிறாரு. அவர் முக்கியமான கேள்வியை கேட்குறாரு ஓம் பிர்லாவை பார்த்து, அது என்னங்க எதுக்கு எடுத்தாலும் மைக் ஆஃப் பண்ணி விட்டுறீங்க அப்படின்னு. சபாநாயகர் ஸ்பீக்கர்னா எல்லாருக்கும் பேசுவதற்கு வாய்ப்பளித்து அவங்க பேச்சை ஒழுங்குபடுத்துவது, அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஆளுங்கட்சியை பார்த்து இந்தந்த குறைகளை வைக்கிறாங்களே, இதுக்கு நீங்கள் எதுவும் பதில் சொல்கிறீங்களா, இதுக்கு எதுவும் உங்களுக்கு பதில் இருக்கா அப்படின்னு கேட்பது தான் அந்த ஸ்பீக்கர், சபாநாயகர், அந்த அவையை நடத்தக்கூடிய அவை நாயகன் அவர். அவர் என்னன்னா எதிர்கட்சிகள் பேசும்போதெல்லாம் மைக் ஆஃப் பண்ணி விட்டுறாரு. இந்த மைக் டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, மைக் ஆப்ரேட் பண்ணுறவங்க அந்த மைக் டெஸ்டிங் கரெக்டாக இருக்கா 1 2 3 வாங்கலாம். அது மாதிரி திருமாவளவன் பேசிகிட்டு இருக்காரு, மைக் ஆஃப் பண்ணி விட்டுறாரு. அவர் என்ன கேட்குறாரு? உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், நீங்கள் நடுநிலையாக நடந்துக்கோங்க, கடந்த காலத்தில் கசப்பான அனுபவம் இருக்குது, அது வேணாம், நீங்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு தந்து நடுநிலையாக நடந்துக்கோங்கிறார். மைக் ஆஃப் அப்படிங்கிறார். மைக் ஆஃப் பண்ணதுக்கு அவர் சொல்கிறாரு, காந்தி சிலை ஜோதிராவ் பூலே சிலையெல்லாம் நீங்கள் தள்ளி வச்சிட்டீங்களே, அதெல்லாம் பண்ணணுமேங்கிறாரு. அதெல்லாம் மைக் ஆஃப் பண்ணி விட்டார். Rahulgandhi பேசும்போது மைக் ஆஃப், அதையும் கேட்குறாரு. அதை என்னங்க அயோத்தி பிரச்சனையை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பேச வரேன், அப்போ பார்த்து மைக்கை கட் பண்ணி விட்டுறீங்க அப்படின்னு Rahulgandhi கேட்டிருக்கிறார். அயோத்தி விவகாரத்தை பொறுத்தவரை Rahulgandhi ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ரொம்ப முக்கியமான விஷயம். அயோத்தியில் பாஜகவோட ரிசல்ட்டெல்லாம் ஏற்கனவே கணிப்பாளர்கள்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல modi ட்ட, இல்லாட்டி அயோத்தியில் நிற்கலாமான்னு பல முறை அவர் யோசிச்சிருக்காரு. அயோத்தியில் நின்னீங்கன்னா ரிசல்ட் ரொம்ப மோசமாக இருக்கும். ஒருவேளை modi அயோத்தியில் நின்றிருந்தால், ராமர் கோயில் கட்டிய தொகுதியில் பைசாபாத்தில் அவர் நின்றிருந்தால் அவரே தோற்றிருப்பார். யாரிடம்? அந்த சமாஜ்வாதி தொகுதி எம்பியிடம் தோற்றிருப்பார். இதையெல்லாம் Rahulgandhi சொல்றார். அவர் என்ன சொல்ல விளைகிறார்? இன்னைக்கு சிவன் படம் காமிச்சது, ராமர் கோயில், அயோத்தி, இந்த விஷயங்களோட அவர் என்ன சொல்ல வர்றார்னா, இந்த இந்து கடவுள் வழிபாட்டு தலம், முஸ்லீம்கள் வேற இந்துக்கள் வேற, இந்த பிரிவினைவாத வெறுப்பு பேச்சு, இதை ஆன்மீகத்தோடு இணைத்து இதை இந்து மதத்தோடு தொடர்புபடுத்தி பேசுகிற உங்களுடைய அரசியல் முடிந்து விட்டது. இனிமேல் இந்துக்கள் இந்துக்கள்னா இந்து மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. அதனுடைய ஒரு சின்ன உதாரணம், ரொம்ப ரொம்ப சின்ன உதாரணம், பைசாபாத் தொகுதியில் வந்து பாஜக சமாஜ்வாதி கட்சியிடம் தோற்று போனது. ஸோ உங்களுடைய அந்த இந்து மத பிரச்சாரம், முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரம் இனி எடுபடாது சிறுபான்மை மக்கள் மீது. ஸோ இனிமே இந்த இந்து இந்துன்னு சொல்லி நீங்கள் ஏமாற்ற முடியாதுங்கிறத சொல்கிறாரு. உடனே நீ இந்துக்களை அவமானப்படுத்துறேங்கிறாங்க. உண்மையான இந்துக்கள் பாஜக பக்கம் இல்லைன்னு சொல்கிறாரு. உடனே amitsha வந்து நீ இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறீங்க அப்படிங்கிறாரு. அப்போ இப்போ வரைக்கும் Rahulgandhi வைத்த குற்றச்சாட்டை மறுக்கல அவங்க.
நீட் தேர்வு முறைகேடு குறித்து அவர் பேசுவதற்கு அவர்களால் மறுக்க முடியல. அக்னிபத்துங்கிறது இராணுவத்தின் திட்டம் இல்லை, modi யின் திட்டம்னு விமர்சிக்கிறாரு. அதை பற்றி பேசாதன்னு சொல்கிறாங்களே ஒழிய அக்னிபத்து என்பது இராணுவத்தின் திட்டம் தான், இதில் யாருக்கும் வேலை வாய்ப்பு இழப்பு நடக்காது, குறுகிய காலத்தில் யாரும் வேலை வாய்ப்பு இழந்துட மாட்டாங்கன்னு சொல்ல முடியல. அது எதையுமே அவங்களால மறுக்க முடியாது. ஆனால் இதை பற்றி பேசினா தேச துரோகி, நீ இந்துக்களுக்கு எதிராக இருக்க, இதை தான் அவங்க பேசுகிறாங்க. நீட்டுங்க, அக்னிபத்து, அயோத்தி, அம்பானி, அதானி, இதுதான் தலைப்பு. Rahulgandhi modi யும் விவாதிக்க வேண்டியதானே? ஒரு எதிர்க்கட்சி தலைவர் விமர்சனம் வைக்கிறாருங்க, ஐயா அவர் சொல்றதெல்லாம் உண்மை இல்லைங்கய்யா, உண்மைக்கு புறம்பானதுன்னு modi அவர்கள் பேசலாம், உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் பேசலாம், தாராளமாக பேசலாம். ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க? சிவன் படத்தை காமிச்சா ஏங்க பதறீங்க? சிவன் போட்டோவை தானே காமிக்கிறாரு அவர் மனக்கட்டு எடுத்து வந்து, அதுக்கே இவ்வளோ பதறீங்க? அப்போ Rahulgandhi என்ன செஞ்சாலும் ஏன் பதறீங்க? இப்போ Rahulgandhi ஆட்சியில் அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஆனால் ஜனநாயகம் இருக்கிறது, அது எனக்கு மகிழ்ச்சி, இவ்வளோ மெஜாரிட்டியில் நாங்கள் இருக்கோங்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான், நாங்கள் அதிகாரத்துக்கு வரல, பரவாயில்ல, அதிகாரத்தை விட உண்மையை பேசுகிற வாய்ப்பு இருந்தால் போதும், எனக்கு இந்த ஸ்பேஸ் பிடிச்சிருக்குங்கிறார். ஒரு எதிர்க்கட்சியாக உட்காந்து கேள்வி கேட்குற இந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அதிகாரத்துக்கு வர வேணாம். அதிகாரத்தில் இல்லை என்றாலும் நாடாளுமன்றம் ராகுல் தர்பாராக மாறிக்கொண்டிருக்கிறது. அதிகாரத்தில் இல்லை இருந்தாலுமே பதில் சொல்ல முடியாமல் நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறீர்கள். தர்பார் ராகுல் வசம் போயிருச்சு. கேட்டுக்கிட்டே இருக்காரு. பஞ்சாப் விவசாயிகள் தொடர்பாக கேள்வி கேட்கிறாரு, ஜாட் சமூக மக்களின் உரிமைகள் குறித்து கேள்வி கேட்கிறாரு, அதானி குறித்து கேள்வி கேட்கிறார், அதானி வாழ்க அம்பானி வாழ்க என்னாச்சுன்னு கேட்கிறாரு, நீட் தேர்வு குறித்து கேள்வி கேட்கிறாரு, அயோத்தியில் நீங்கள் பேசின இந்துத்துவா என்னாச்சுன்னு கேள்வி கேட்கிறாரு, சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல் குறித்து பட்டியலிட்டு கேள்வி கேட்கிறாரு. எதற்குமே பதில் இல்லையே. அப்புறம் modi ஒரு கடவுளாயிட்டாரு, பயாலஜிக்கல் பெர்த்து கிடையாது அவர், அதையும் கேள்வி கேட்கிறார். அப்போ Rahulgandhi ஒரு எதிர்க்கட்சி தலைவராக உருவெடுத்து இன்று நின்றிருப்பது என்பது modi 3.0ஆகவே இருந்தாலும் நாடாளுமன்றம் ராகுல் தர்பாராக மாறிக்கொண்டிருக்கிறது, ராகுல் தர்பாராகத்தான் இன்று இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இன்றைய நாடாளுமன்ற உரை, Rahulgandhi யினுடைய பேச்சுங்கிறது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இது ஒரு நல்ல தொடக்கமாக பார்க்குறேன். சிவன் ஃபோட்டோவை காமிக்கிறது, அயோத்தியை பற்றி கேள்வி கேட்டது, இதற்கு amitsha எழுந்து இவர் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லாமல் நீ இந்துக்களுக்கு எதிராக பேசுறீங்க அப்படிங்கிற அந்த வாதத்தை மட்டும்தான் வழமையான அவங்களுடைய டெம்ப்ளேட்டு குற்றச்சாட்டை தான் அவங்க வைக்கிறாங்களே ஒழிய, Rahulgandhi இந்து மதம் குறித்து, இந்துக்கள் குறித்து, சிவன் குறித்து, ராமர் கோவில் குறித்து, நீங்கள் வைத்த நீட்டு குறித்து, இத்தனை ஆண்டு காலம் நடந்த ஊழல்கள் பட்டியல் என்று அவர் குற்றச்சாட்டு வைப்பது குறித்து எதற்குமே உங்களால் இப்போதும் பதில் சொல்ல முடியவில்லை. நாடாளுமன்றம் மீண்டும் அதே பிரதமர், அதே உள்துறை அமைச்சர், அதே வெளியுறவுத்துறை அமைச்சர், அதே சபாநாயகர். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார். அந்த எதிர்க்கட்சி தலைவர் வசம்தான் நாடாளுமன்றம் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றம் ராகுல் தர்பார் ஆகி கொண்டிருக்கிறது. அதிகாரமிக்க பதவியில் எல்லாம் நீங்கள் இருக்கீங்க. மக்களின் குரலாக Rahulgandhi ஒலிக்க வேண்டும். ராகுல் மட்டும் இல்லை, எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய இந்த india கூட்டணியை சேர்ந்த அனைவரும், இதர கட்சியை சேர்ந்த அனைவருமே மக்களுக்காக, தங்கள் மொழிக்காக, தங்கள் மாநிலத்திற்காக தொடர்ச்சியாக இது போன்று எழுப்ப வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகம் வலுப்படும். india ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று நாம் மாறுதட்டுவதற்கு பொருள்படும். ஆகவே ராகுல் இன்று பற்ற வைத்திருக்கக்கூடிய இந்த நெருப்புங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இது ரெகுலராக கொழுந்து விட்டு எரியும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த வெளிச்சத்தில் india ஒளிரும், இல்லைன்னா india ஒளிஞ்சிரும். ஆகவே india ஒளிரணுமா ஒளிஞ்சிரணுமாங்கிற விஷயத்தில் நம்ம நாடாளுமன்றம் செயல்படுகிறது. நாடாளுமன்றத்தில் இது போன்ற அனல் பேச்சுகள், அடுக்கடுக்கான கேள்விகள், ஆதாரபூர்வமான தரவுகளுடன் கூடிய இந்த விவாதங்கள் தொடர்ந்து நடக்கணும். அதற்கு அவர்கள் பதில் சொல்லணும். பதில் சொல்லுவாங்களா? வழக்கம் போல் இன்றைக்கி மாதிரி பதறிக்கிட்டே அதை மைக் ஆஃப் பண்ணி விடுவாங்களான்னு தெரியாது. ஆகவே நீங்கள் மைக்கை ஆஃப் பண்ணாலும் கருத்துக்களெல்லாம் நீங்கள் மறைத்து விட முடியாது. தொடர்ச்சியாக இது போன்ற கேள்விகளை Rahulgandhi அவர்கள் கேட்கணும். இதர நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது போன்ற கேள்விகளை தொடர்ச்சியாக கேள்வி கேட்கணும். ஜனநாயகத்தின் அடிப்படையே கேள்வி கேட்பதுதான். அதற்காக உருவாக்கப்பட்டதான் அந்த நாடாளுமன்ற கட்டிடம். 10 ஆண்டுகளாக அது வேறு ஏதோ விஷயங்களுக்காக இருந்தது. இப்போதுதான் ஜனநாயகத்தின் குரலாக, மக்களின் குரலாக அது ஒலித்து ஆரம்பித்திருக்கிறது. இந்த வலுவான எதிர்க்கட்சி ஜனநாயகம் வளர வேண்டும். தொடர்ச்சியாக இது போன்ற சமர்கள், கேள்விகள், உரையாடல்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்போதுதான் உயிர்ப்புடன் இருக்கும். பேசும்போதே இந்திய அரசியலமைப்பு சட்டம் வாழ்க என்று சொல்லி தான் ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு இவங்க வந்து பாரத் மாதா கி ஜெயன் இருக்காங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷன் வாழ்கனா நீங்களும் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வாழ்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதில் என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசினாலே பதறீங்க, சிவன் ஃபோட்டோவை காமிச்சாலும் பதறீங்க, ராமர் கோயில் அயோத்தினாலே பதறீங்க, ராகுல் வாயிலிருந்து என்ன வார்த்தை வந்தாலும் பதறக்கூடிய நிலைக்கு நீங்கள் போயிருக்கீங்க. இந்த பதட்டத்தை Rahulgandhi தொடர்வார் என்று நினைக்கிறேன். இது கண்டிப்பாக ஜனநாயகத்திற்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விடியலை தரும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. பார்ப்போம். இது Rahulgandhi கையில் மட்டும் இல்லை, எல்லா எதிர்க்கட்சிகள், ஜனநாயக சக்திகள், ஊடகங்கள் அனைவரும் ஜனநாயகத்திற்காக, மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்க வேண்டிய அவசியத்தை இன்றைய நாடாளுமன்றம் உணர்த்தியிருப்பதாகவே நான் பார்க்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சட்டம் என பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.